Good afternoon friends. கர்மயோகியின் அருளமுதம் 4th Chapter அன்பர்கள் வழிபாடு நேற்றைய தொடர்ச்சி. ஒரு சர்க்கார் உத்தியோகஸ்தர் வேலை விட்டு விட்டு தொழிலை ஆரம்பித்தார். முதல் ஆண்டு ரூபாய் 80,000 விற்பனை ஆயிற்று. அவருடைய தகப்பனார் ரூபாய் 100 பென்ஷனுடன் ஓய்வு பெற்றவர். அவர்கள் குடும்பத்திலும் ஊரிலும் தகப்பனாருக்கு ஒரு உயர்ந்த அந்தஸ்து உண்டு. வீட்டிலும் அளவு கடந்த மரியாதை உண்டு. தகப்பனார் சொல்லை ஊரில் அனைவரும் அப்படியே ஏற்றுக்கொள்வார்கள். வீட்டில் அவருடைய சொல்லே வேத வாக்கு. ரூபாய் 900 வருவாய் வரும் சர்க்கார் வேலையை விட்டு சொந்தமாக தொழில் நடத்தினார். முதல் ஆண்டு ரூபாய் 80,000 விற்பனையாகி ரூபாய் 25,000 லாபம் நின்றது. லைசன்ஸ் எடுக்க, ரெண்டர் போட, புது ஆள் வைக்க எல்லா காரியங்களுக்கும் தகப்பனார் சொல்லே கடைசி. அடுத்த ஆண்டு வியாபாரம் பெருகியது. சில ஆண்டுகளில் வியாபாரம் 20 லட்சத்தை தாண்டியது. தகப்பனார் யோசனைக்கும் வியாபார நிபந்தனைகளுக்கும் ஒத்து வரவில்லை. 1000 ரூபாய் தகப்பனாருக்கு பெரிய தொகை. 1.5 லட்சம் டெண்டர் என்றால் தகப்பனாருக்கு அதிர்ச்சியா இருக்கிறது. மகனுக்கு மனதில் போராட்டம். தொழிலை விட்டாலும் விட்டு விடுவாரே ஒழிய தகப்பனார் அபிப்பிராயத்தை எதிர்த்து போக முடியவில்லை. மன போராட்டத்தில் சில ஆண்டுகள் கழிந்தன. உங்கள் தகப்பனாருக்கு மரியாதை செலுத்துவது சரி, அவருடைய எண்ணங்களை இன்றைய தொழிலில் அமுல்படுத்த முடியாது என்று எல்லோரும் சொன்னார்கள். இவருக்கு என்ன நல்ல யோசனை சொல்லலாம் என அவர் நண்பர்கள் என்னை கேட்டார்கள். அவர்களிடம் நான், தகப்பனார் சொல்வது சரி, அதற்கு எதிரானாலும் சரி, மகன் எதிர்மறையான உண்மை ஏற்றுக்கொண்டால் தொழில் வளரும் என்றேன். இந்த கருத்தை அவரால் ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ள முடிந்தது. அதே சமயம் அவர் தகப்பனார், எனக்கு ரூபாய் 200 என்றால் பெரிய தொகை, நீ 2 லட்சம் 3 லட்சம் என்று பேசுகிறாய், எனக்கு பயமாயிருக்கிறது. இனி தொழிலில் நீ அனுபவம் உடையவனாகி விட்டாய், நீ சொல்வது நன்றாக இருக்கும், என்னை கேட்காதே என்றார். மகனுக்கு மனப்போராட்டம் விலகியது. சில ஆண்டுகளில் வருஷ செலவாணி 60 லட்சமாயிற்று. எந்த பிரச்சனையானாலும் அதை தீர்க்க வழி இல்லாவிட்டால் நம் கருத்துக்கு எதிரான கருத்தில் உண்மையுண்டா என சோதனை செய்யும் மனப்பான்மை உள்ளவர்களுக்கு வழி பிறக்கும்.